அக்காவை amit shah திட்டவில்லை. மேடையில் நடந்தது இதுதான். விளக்கமளிக்கும் tamilisai தரப்பு என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். 2 நாட்களுக்கு முன்னர் ஆந்திர முதல்வராக chandrababu naidu பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரதமர் மோடி உள்ளிட்ட VVIPக்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சி மேடையில் அமர்ந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் amit shah Puducherry முன்னாள் governor tamilisaiயை அழைத்து பேசிய விவகாரம் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதற்கு காரணம், லோக்சபா தேர்தல் முடிவுகள் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சில கருத்துக்களை கூற, tamilisai அதற்கு மாறாக சில கருத்துக்களை கூற பனிப்போர் வெடித்ததுதான். குறிப்பாக சமீப காலமாக பாஜகவில் சமூக விரோதிகள் சேர்க்கப்படுகின்றனர். மேலும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் பாஜக வெற்றி பெற்றிருக்கும் என்பது போன்ற tamilisai கூறிய சில கருத்துக்கள் அண்ணாமலை தரப்பினருக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில்தான் chandrababu naidu பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தார் tamilisai. மேடையில் தனக்கு வணக்கம் தெரிவித்த அவரை amit shah அழைத்து கடுகடு முகத்துடன் பேசிய பாணி, கண்டிக்கும் துணியில் கைவிரலை காட்டி பேசியதை டிவியில் பார்த்த பாஜகவினர் tamilisaiக்கு செம டோஸ் என சமூக வலைதளங்களில் களமாட ஆரம்பித்தனர். நடுநிலையாளர்கள் என கூறிக்கொள்ளும் மாற்றுக் கட்சியினர் amit shah நடந்து கொண்ட விதம் சரியா, பெண் என்பதால் அப்படி நடந்து கொண்டாரா என விமர்சனம் செய்ய ஆரம்பித்தனர். அதற்கு தகுந்தாற்போல் ஹைதராபாத்தில் இருந்து சென்னை விமான நிலையம் வந்த tamilisai நிருபர்களிடம் பேசாமல் சிரித்துக் கொண்டே கையை ஆட்டிவிட்டு காரில் ஏறி சென்றார். மீடியாக்களிடம் பேசாமல் சென்றார் tamilisai என பிரேக்கிங் செய்திகளும் பரபரப்பை ஏற்படுத்தின. உண்மையில் நடந்ததுதான் என்ன என்பது குறித்து தற்போதுதான் தகவல்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளன. தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் கவர்னராக இருந்த tamilisai அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு லோக்சபா தேர்தலில் தென் சென்னையில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் அரசியலுக்கு, அதாவது லோக்சபா தேர்தலில் போட்டியிடப் போவதாக முதலில் அமித்ஷாவிடம்தான் கூறியிருக்கிறார் tamilisai. அதற்கு amit shah வேண்டாம், தமிழகத்தில் இருந்து வரும் ரிப்போர்ட் சரியாக இல்லை என கூறியிருக்கிறார். ஆனால் அதன் பிறகு சென்னை வந்த பிரதமர் மோடியிடம் கணவருடன் சென்று tamilisai மீண்டும் அரசியல் ஆசையை கூறியிருக்கிறார். அதை கேட்ட மோடி ஓகே சொல்லியிருக்கிறார். ஆசைப்பட்டது போலவே வேட்பாளர் பட்டியலில் tamilisaiயின் பெயர் இருந்துள்ளது. தொடர்ந்து தேர்தல் பணி என்பதால் மீண்டும் tamilisaiயை amit shah பார்க்கவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் ஆந்திர மேடையில் சிக்கினார் tamilisai. அப்போதுதான் tamilisaiயை அழைத்த amit shah, நான் ஏற்கனவே கூறினேனே, கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியல் வேண்டாம் என கூறினேனே என கூறியிருக்கிறார் amit shah. மேடையில் tamilisaiயை amit shah அழைத்து பேசிய பாணிதான் பலருக்கும் பல கதையை உருவாக்கியிருக்கிறது என்கின்றனர் tamilisaiக்கு நெருக்கமானவர்கள்.